கூடப்பாக்கம் பகுதியில் சுயம்பாக உருவாகியுள்ள திரு கைலாய சிவ ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் வில்லியனூர் பத்துக்கண்ணு பிரதான சாலை கூடப்பாக்கம் பகுதியில் உலகிலேயே முதன் முதலாக சிவபெருமான் திருவருளால் சிறிய அளவில் உலக அதிசயமாக கைலாயமே சுயம்புலிங்க வடிவில் உருவாகியுள்ள அருள்மிகு பாகம் பிரியாள் மலையரசி உடனுரை திருக்கூடல் பாகன் கைலைநாதன் அமர் திருக்கைலாய சிவ ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. ஆகம விதிப்படி வேள்வி நடத்தியும் சிவாச்சாரியார்கள் திருக்குட புனித நீர் ஊற்றி திருக்கைலாயத்தில் பௌர்ணமி பூஜையும் சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் பொதுமக்கள் தங்கள் பொற்கரங்களால் சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன் மற்றும் பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். இதில் கண்மணி கிரியேஷன், புதுவை அரசு கலைமாமணி MS ராஜா, சிவசுதாகர் மற்றும் ஆன்மீக சிவ அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சலசாமி, சிவஞானியார் மற்றும் ஆலய ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
இது போனோம் ஐயா, அதனால அது மருளும் மலை போற்றி. நம்ம சொல்
கண்ணின் நல்லதும் பரிமள வண்ணகர் பெண்ணின் நல்லாரோடு பெருந்தகை இருந்தது.
கொண்டாய் போற்றி, சீரும் பெருமைக்கு புதுமை ஆனாய் போற்றி. இதுதான் வரும். ஆனால் சிவ கைலாயத்தில் அன்பும் பாசமும்.